வணக்கம், welcome to Life Natural G TV. நான் healer and astrologer Saravanan from Bhavani. நம்ம சேனலை தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா வந்து மருத்துவம், ஜோதிடம், பரிகார கோயில்கள் அப்படிங்கிற 3 தலைப்பில் தொடர்ந்து காணொலிகள் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே வந்துட்டுருக்கோம். அதை நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்துட்டே வந்துட்டுருக்கீங்க. இது ஒரு சின்ன காணொலி. என்ன காணொலின்னா, இன்றைய தேதியில் வந்து சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டு பாதம் பஞ்சு மாதிரி போயிடுறது, ப்ளஸ் வந்து பாதத்தில் எரிச்சல், பாதத்தில் ஏதோ ஒன்று அப்பிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறது, நடந்தால் பஞ்சில் கால் வைக்கிற மாதிரியே இருக்கிறது, செருப்பு போட்டால் செருப்பு போட்ட உணர்வு இல்லாமல் இருக்கிறது, அல்லது பாதத்தில் வந்து சின்ன சின்ன புண்கள் ஏற்படுறது, இதெல்லாம் வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சேலஞ்சாக இருக்குது இன்றைக்கி மேனேஜ் பண்ணுறது. இதுக்கு மாத்திரைகள் இருக்கா, மருந்துகள் இருக்கான்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. பட் இதை வந்து ஒரு எளிமையான முறையில் வந்து கட்டுப்படுத்த முடியுங்க. ஏற்கனவே இது சம்மந்தமாக நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், என்னோட சேனலை பாருங்கள். அதில் வந்து நிறைய பேர் அதை செஞ்சு நிறைய சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. ப்ளஸ் இன்றைக்கி நம்ம போடுற வீடியோ என்னன்னா ரொம்ப எளிமையான ஒரு வீடியோ, ஈஸியாக நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு இதை வந்து இந்த நோய், இந்த கால் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகளை நீங்கள் வந்து குறைச்சிக்கலாம். என்ன அப்படின்னா பாகற்காய் பாத குளியல்னு பேருங்க. இது என்ன அப்படின்னா பாகற்காய் 1 அல்லது 2 எடுத்துங்க, மிக்சியில் போட்டுங்க, நல்லா கூழ் மாதிரி அடைச்சிங்க. இதை வந்து உங்கள் கால் மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்து ஒரு பேசினில் தண்ணி எடுத்து அதில் வந்து கலந்துருங்க. ப்ளஸ் கடையில் வந்து மெடிக்கல் ஷாப்பில் எப்சம் சால்ட்டுன்னு கேளுங்க, EPSOM Epsom சால்ட்டுன்னு கேளுங்க. இந்த சால்ட்டை வந்து ஒரு குழிக்கரண்டி வாங்கி அதில் கலந்துருங்க. கலந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் இதில் வந்து காலை வச்சுட்டு உட்காந்துருங்க. இதில் நீங்கள் கால் வச்சுட்டு உட்காந்துருக்கிறப்ப சைட் பை சைடு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, பாகற்காயை சின்ன சின்னதாக வெட்டி அதில் வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி அதை வந்து கொதிக்க விட்டு ஒரு டம்ளர் ஆக்கி அந்த ஒரு டம்ளர் வடிகட்டி கையில் வந்து அந்த ஜூஸை வச்சிங்க, பாகற்காய் ஜூஸை வச்சிங்க. நீங்கள் கால் வச்சிட்டு இருக்கும் பொழுது சைட் பை சைடு இந்த பாகற்காய் ஜூஸை உள்ளுக்குள்ளே எடுத்துங்க. இதில் உள்ள ஒரு எலிமெண்ட் வந்து உங்களோட சுகரை வந்து மெயினாக ஃபாஸ்டிங் சுகர், உங்களோட உடம்பை பாதிக்கிறது, காலை பாதிக்கிறது வந்து ஃபாஸ்டிங் சுகர் தான். அந்த ஃபாஸ்டிங் சுகரை வந்து இது வந்து அற்புதமாக கட்டுப்படுத்துங்க. ஸோ நீங்கள் செய்ய வேண்டிய வேலை, காலில் பாகற்காய் பாத குளியல் செய்யும் பொழுது உள்ளே நீங்கள் எடுத்துக்க வேண்டியது பாகற்காய் ஜூஸ். ஜூஸ்னால் என்னென்னா ஜஸ்ட்டு கட் பண்ணி வெந்நீரில் போட்டு கொதிக்கி விட்டு அந்த தண்ணியை மட்டும் வடிகட்டி அதை வந்து நீங்கள் குடிக்கணும். இதை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே வரும் பொழுது இந்த ஃபாஸ்டிங் சுகர் நல்ல லெவலில் குறையுங்க. சார் ரைட், இதை செஞ்சாச்சு. செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா, காலை நல்லா தொடச்சிட்டு தேங்காய் எண்ணெய் எடுத்து பாதத்துக்கு வந்து மைல்டாக அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. இதை வந்து தொடர்ச்சியாக ஒரு 21 நாள் செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்களுடைய பாத எரிச்சல், மதமதப்பு, பாதம் பஞ்சு போல இருக்கிறது, இது எல்லாமே நல்லாவே குறையிறதை கண்கூடாக பார்க்கலாம். இயற்கையான முறையில் உள்ள ஒரு ரிலீஃப் இது. இதை செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக நல்ல ஒரு பலன் இருக்கும். Thank you. என்னோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you.